வணக்கம் நண்பர்களே. காஞ்சனா 4, ராகவா லாரன்ஸின் காஞ்சனா 4 அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சம்மர் டைம் ஆரம்பித்தாலே சுந்தர் சியும் ராகவா லாரன்ஸும் குழந்தைகளை வந்து பயமுறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. சம்மரில் அந்த லீவ் விட்டவுடனே ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது சுந்தர் சி ஒரு பக்கம் அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3, இப்போ சமீபத்தில் அரண்மனை 4 வந்திருக்கு. அதே மாதிரி ராகவா லாரன்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் முனின்னு ஆரம்பித்தார். முனியில் வந்து அதாவது பார்த்திங்கன்னா ராகவா லாரன்ஸும் ராஜகிருவனும் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அது சக்ஸஸ்னால முனி 2 அப்படின்னு காஞ்சனான்னு ஆரம்பித்தாங்க. முனியை விட அது பயங்கரமான ஒரு சக்ஸஸ். முனி சக்ஸஸ் தான். காஞ்சனா வந்து ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு அதனால் காஞ்சனா 1, காஞ்சனா 2, காஞ்சனா 3ன்னு போயிட்டார். காஞ்சனா 1 வந்து 2022 ரிலீஸ் ஆச்சு. இதில் ராகவா லாரன்ஸ், சரத்குமார், லக்ஷ்மி ராய், கோவை சரளா, தேவதர்ஷினி, ஸ்ரீமன், தேவன், பாபு ஆண்டனி அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ரொம்ப ஒரு பொழுதுபோக்கான படமாக அமைஞ்சு மிகப்பெரிய அளவில் மக்களை கவர்ந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து காஞ்சனா 2, இது வந்து 2015 ஏப்ரலில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தில் ராகவா லாரன்ஸ், டாப்ஸி, நித்யா மேனன், கோவை சரளா எல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் காமெடியோடு கூடிய ஒரு ஹாரர் மூவியாக இருந்தது. அது சீன் பை சீன் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து பயமுறுத்தி இருப்பார். தியேட்டரில் உள்ள அத்தனை பேரையும் பயமுறுத்தி இருக்கிற அளவுக்கு படம் இருக்கும். அதில் அதே போல் பார்த்திங்கன்னா மியூசிக்கும் வந்து அந்தளவுக்கு பயமுறுத்துகிற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். சீன் பை சீன் வந்து அவ்வளோ திகிலாகவும் அவ்வளோ அருமையாக இருக்கும் படம். இந்த படமும் வந்து சம்மரை குழந்தைகளையும் குழந்தைகள் முதல் பெரியவர்களை திருப்திப்படுத்தின ஒரு படமாக அமைஞ்சுது. அடுத்து வந்து காஞ்சனா 3. காஞ்சனா 3 2019 ஏப்ரலில் ரிலீஸ் ஆச்சு. காஞ்சனா 3யில் ராகவா லாரன்ஸ், வேதிகா, ஓவியா, நிக்கி தம்போலி, ஸ்ரீமன், கோவை சரளா, தேவதர்ஷினி, யுவலக்ஷ்மி, சூரி, அனுபமா குமார் எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு ஹாரர் மூவியாக குழந்தைகள் முதல் சிறியவர் வரை திருப்திப்படுத்தின ஒரு மூவியாக அமைஞ்சது. இதனை தொடர்ந்து காஞ்சனா 4 வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அநேகமாக இந்த படம் 2025 ஏப்ரல், அதாவது 2025 சம்மரை கணக்கு பண்ணி தான் இதை ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த படமும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என்ஜாய் பண்ணணுங்கிறதுக்காண்டி இந்த படத்தையும் ரெடி பண்ணுறதுக்கான வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. இது போல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.